வணக்கம். இன்னைக்கு நாம பண்டிட் மகாபாலன் அவரோட வசிய இரகசியம் யூடியூப் வீடியோ பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல வசியம்னா என்ன, அதோட வகைகள், அப்புறம் சில பூர்வீக ஒலிகள், முத்திரைகள் பத்தி அவர் சொல்ற முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போறோம்.
ஆமாங்க. பண்டிட் மகாபாலன் அவர வசியத்தை எப்படி அடையலான்னு நிறைய வழி சொல்றாரு. உலக மொழி, மந்திரம், தந்திரம், ஏன் மூலிகை, மலர்கள், முக்கியமா முத்திரைகள் பத்தியெல்லாம் பேசுறாரு. இதுல ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம்னு ரெண்டு வழி இருக்குன்னு சொல்றாரு. வாங்க அத பத்தி விரிவா பேசுவோம்.
சரி, முதல்ல இந்த உலக மொழி பத்தி சொன்னார, திருமூலர் சொன்னதா, அது என்னது?
ஆமா, பண்டிட் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி ஒரு உலக மொழி இருந்துச்சு, அது இயற்கையோட ரொம்ப ஒன்றிய மொழிங்கிறாரு. ஓம் மாதிரி பிரபஞ்ச ஒலிகள் தான் அதோட அடிப்படைன்னு சொல்றாரு.
அப்ப வசியம்னா என்னன்னு அவர் சொல்றாரு? வெறும் கட்டுப்படுத்துறதா?
இல்ல இல்ல, அவர் அப்படி சொல்லல. வசியம்னா ஒரு ஈர்ப்பு, இல்லனா ஒரு இணக்கமா போறது அப்படிங்கிறாரு. பகை இல்லாம நல்லபடியா சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு கருவி மாதிரி இத பாக்குறாரு. இதுல பல வகை இருக்குன்னு சொல்றாரு.
ஓ, என்னென்ன வகை சொல்றாரு? அதுக்குன்னு தனிய ஒலிகள் இருக்கா?
ஆமா, இருக்கு. இப்போ உலக வசியம், அதாவது பிரபஞ்சத்தோட இணையறதுக்கு ஓமுங்கிற ஒலி. அப்புறம் ராஜவசியம்னு பெரிய பதவியில இருக்கிறவங்களோட இணக்கமா இருக்க ஊ அப்படின்ற ஒலி.
அப்படியா?
அதே மாதிரி ஆண் வசியத்துக்கு ஸ்ரீ, பெண் வசியத்துக்கு ஸ்ரீம். இப்படி விலங்குகள், பறவைகளோட இணக்கமா இருக்க கிரீம்னு ஒரு ஒலி. லக்ஷ்மி வசியத்துக்கு ஆன்னு கூட சொல்றாரு.
ஆச்சரியமா இருக்கே. இந்த ஒலிகளை சொன்னாலே அந்த சக்தி கிடைக்குமா?
அதுதான் அவரோட கருத்து. இந்த ஒலிகளை சரியா உச்சரிச்சா அந்த குறிப்பிட்ட வசிய சக்தி கிடைக்கும்னு நம்புறாரு. இன்னொன்னு என்னன்னா, இந்த அடிப்படை ஒலிகள் நம்ம தமிழ் உயிரெழுத்துக்கள்லயே இருக்குன்னு சுட்டிக்காட்டுறாரு.
சரி, இந்த ஒலிகளை பயன்படுத்துறது மந்திரம்னு சொல்றீங்க. அவர் வேற முறைகளும் சொன்னாரே.
ஆமா, மொத்தம் 3 முறை சொல்றாரு. ஒன்னு மந்திரம், அதாவது இந்த ஒலிகளை சொல்றது. ரெண்டாவது எந்திரம், சில வடிவங்களை சின்னங்களை வச்சு வழிபடுறது. மூணாவது தந்திரம். இது உடனடி பலன் கொடுக்கும்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு குருவோட வழிகாட்டல் கண்டிப்பா வேணும். முத்திரைகள் கூட இந்த தந்திர முறையில வரும்.
ஓகே. இதுலயே ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம்னு ரெண்டா பிரிச்சாரு. அது ஏன்?
அது ரொம்ப முக்கியம். கர்ம மார்க்கம்னா மூலிகைகள், உதாரணத்துக்கு ஊமத்தை, தொட்டாச்சி நுங்கி, இல்லனா சில விலங்கு பொருட்களை வச்சு செய்யறது. கருங்குருவி, கருமந்தின்னு சொல்றாரு.
ஆனா
ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா, இது மத்த உயிர்களுக்கு துன்பம் கொடுக்கறதால எதிர்மறை கர்மா வந்து சேரும்னு அவர் எச்சரிக்கிறாரு. அதனால ஞான மார்க்கத்தை தான் அவர் பரிந்துரைக்கிறாரு.
அப்போ ஞான மார்க்கம்னா அது எப்படி?
அது அறிவு வழி. இதுல பெரும்பாலும் மலர்களை வச்சு வழிபடுவாங்க. இப்போ திருமாலுக்கு சங்குப்பூ, சிவனுக்கு நாகலிங்க பூ அப்படி.
இல்லனா முத்திரைகளை பயன்படுத்துறது. இதுல யாருக்கும் தீங்கில்ல பாருங்க, அதனால கெட்ட கர்மா சேராது. இது நம்ம உள்ள இருந்து வேலை செய்யும்.
முத்திரைகள் பத்தியும் நிறைய சொன்னார் இல்லையா? பேச்சு வர்றதுக்கு முன்னாடியே சைகை மொழி, அதாவது முத்திரைகள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருந்துச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, ரொம்ப சாதாரண சைகைகள். இப்போ நாம வெற்றிக்கு காட்டுறது, தாகம்னா சொல்றது, இதுல இருந்து ரொம்ப ஆழமான ஆன்மீக முத்திரைகள் வரைக்கும் விளக்குறாரு. உதாரணத்துக்கு லக்ஷ்மி முத்திரைன்னு ஒன்னு சொல்றாரு. ரெண்டு சுண்டு விரலையும் சேர்த்து மத்த விரலை உள்ள வச்சா செல்வம் பெருகும்னு சொல்றாரு. அதே மாதிரி வராகி முத்திரைன்னு ஒண்ணு. இடது கட்டை விரல் மேல வலது ஆள்காட்டி விரல், மத்த விரல் மூடி, வலது கட்டை விரல் உள்ள மடங்கி இருக்கும். இது ரொம்ப ரகசியமான சக்தி வாய்ந்த முத்திரை, இதுவரைக்கும் அதிகமா யாருக்கும் தெரியாதுன்னு சொல்றாரு.
யோனி முத்திரை பத்தியும் சொன்ன மாதிரி ஒரு ஞாபகம்.
ஆமா, அது பெண் தெய்வங்களுக்கு பொதுவான முத்திரைங்கிறாரு. சின்முதிரையிலே பல வகை இருக்குன்னு சொல்றாரு.
இந்த முத்திரைகள்லாம் உண்மையிலேயே வேலை செய்யுமா? சும்மா கையை வச்சுக்கிட்டா போதுமா?
பண்டிட் சொல்றத பார்த்தா இது வெறும் சைகை இல்ல, நம்ம உடம்புல இருக்கிற ஆற்றல் ஓட்டத்தை இது சரி பண்ணும், மனச ஒருநிலைப்படுத்தும்னு சொல்றாரு. ஆனா ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாரு. இத தப்பா பயன்படுத்தினா இல்ல கெட்ட எண்ணத்தோட செஞ்சா எதிர்மறை விளைவுகளும் வரும்னு சொல்றாரு. அத கவனிக்கணும்.
சரிதான்.
கடைசியா வசிஷ்டர் சொன்னதா ஒரு விஷயத்த சொல்றாரு பாருங்க, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய் அப்படின்னு. அதனால நல்ல எண்ணத்தோட ஒரு குருவோட வழிகாட்டலோட இந்த ஒலிகளையோ முத்திரைகளையோ நம்ம பயன்படுத்தும் போது மனசு அதுல ஒன்றிணைச்சா நம்ம நினைக்கிற அந்த இணக்கத்தை, அந்த வசியத்தை அடைய முடியுங்கிறது தான் அவர் சொல்ற செய்தி.
ஆக மொத்தத்துல பண்டித் மகாபாலன் வசியம் பத்தி பேசும்போது அது யாரையோ கட்டுப்படுத்துற விஷயம் இல்ல. அது நம்மளோடையும் இந்த பிரபஞ்சத்தோடையும் மத்த உயிர்களோடையும் இணக்கமா வாழ்றதுக்கான ஒரு பழங்காலத்து ஞானம்னு சொல்றாரு. அந்த உலக மொழி, அந்த ஒளிகள், முத்திரைகள் எல்லாமே அதுக்கான கருவிகள், அப்படித்தானே?
ரொம்ப சரியா சொன்னீங்க. முக்கியமா அந்த ஞான மார்க்கத்தோட முக்கியத்துவத்தையும் நம்ம செயல்களுக்கு ஒரு விளைவு உண்டுங்கிறதையும் அவர் பேச்சு நமக்கு ஞாபகப்படுத்துது.
நிச்சயமா. இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பூர்வீக ஒளிகள், இந்த சைகைகள், முத்திரைகள்லாம் இன்னைக்கு நம்மளோட எண்ணங்களை, நம்ம உறவுகளை, ஏன் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறத கூட எப்படி பாதிக்கலாம்னு நினைக்கிறீங்க? இது நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்.